Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
இந்திய ராணுவ அதிகாரிகளை குறிவைத்து வேறு வேறு பெண்களின் பெயர்களில் பாகிஸ்தானை சேர்ந்த உளவாளிகள் Honey Trap செய்வதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இந்த பெயர்கள் இந்திய பெண்களின் பெயர்களைப் போலவே இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. ஆரோஹி அலோக், அதித்தி ஆரோன், அதித்தி அகர்வால், அனாமிகா சர்மா, நேஹா சர்மா, பூஜா ரஞ்சன் முதலிய பல பெயர்களில் இந்த உளவாளிகள் போலி சமூக வலைதள கணக்குகளில் உலா வருகின்றனர். சில ஆண்டுகளுக்கு முன் பிரம்மோஸ் ஏவுகணை குறித்த ரகசிய தகவல்களை பாகிஸ்தானுக்கு விற்றதாக பிரம்மோஸ் திட்டத்தின் அமைப்பு பொறியாளர் நிஷாந்த் அகர்வால் கைது செய்யப்பட்டார். உத்தரப்பிரதேசத்தின் பயங்கரவாத தடுப்பு பிரிவு அதிகாரிகள் இவரை கைது செய்தனர். பின்னர் இவருக்கு நாக்பூர் நீதிமன்றம் ஆயுள் தண்டனை வழங்கியது. இது குறித்து உத்தரப்பிரதேச பயங்கரவாத தடுப்பு பிரிவு அதிகாரி பங்கஜ் அவஸ்தி கூறுகையில், நிஷாந்த் அகர்வால் செஜால் என்ற போலி சமூக வலைதள கணக்குடன் தொடர்பில் இருந்தார். அந்த போலி கணக்குடன் நிஷாந்தின் உரையாடலை ஆய்வு செய்த பொழுது இவர் ரகசியங்களை அந்த கணக்கின் மூலம் கசியவிட்டது தெரிய வந்தது. இந்த செஜால் தன்னை நிஷாந்தின் சமூகமான அகர்வால் சமூகத்தை சேர்ந்தவர் என்றும் இங்கிலாந்தை மையமாக கொண்ட ஒரு நிறுவனத்தில் பணிபுரிவதாகவும் அடையாளப்படுத்திக் கொண்டுள்ளார். செஜால் அனுப்பிய லிங்குகளை அகர்வால் கிளிக் செய்ததன் மூலம் அதில் மூன்று செயலிகள் டவுன்லோட் ஆகியுள்ளன. இவை தகவலை திருடும் மால்வேர் என்ற வைரஸ் கொண்ட செயலிகளாகும். நிஷாந்தின் லேப்டாப்பில் இருந்து இவை தகவலை திருடியுள்ளன. மேலும் நேகா சர்மா, பூஜா ரஞ்சன் ஆகிய பாகிஸ்தானை மையமாக கொண்ட இரண்டு போலி கணக்குகளும் நிஷாந்துடன் தொடர்பில் இருந்துள்ளன. இதேபோல ஒரு விமானப்படை அதிகாரியுடனும் இந்த செஜால் போலி கணக்கு உரையாடியுள்ளது. ஆனால் அவரது லேப்டாப்பில் ரகசிய தகவல் எதுவும் இல்லாததால் அவர் தப்பினார். இவை முறையாக திட்டமிடப்பட்டு நாட்டின் முக்கிய பொறுப்பில் இருப்பவர்களை குறிவைத்து நடத்தப்படும் மறைமுக தாக்குதல்கள். இவற்றிலிருந்து அதிகாரிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று பங்கஜ் அவஸ்தி எச்சரித்தார்.